கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பிலே நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். என் இருதயம் தொய்யும் போது பூமியின் கடாந்தரத்தில் இருந்து உம்மை நோக்கி கூப்பிடுவேன். எனக்கு எட்டாத உயரமான கன்மலையிலே என்னை கொண்டு போய் விடும் என்று சங்கீதக்காரன் சொல்கிறான். ரொம்ப துக்கத்தோடு இந்த வார்த்தையை தேவனிடத்தில் வைக்கிறான். அதாவது நான் என் மனம் நொய்ந்து போய் இருக்க டைமில் பூமியின் கடாந்தரத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுவேன். அதாவது முடிஞ்சது, சிலருடைய வாழ்க்கை முடிஞ்சது என்று நினைப்பார்கள். ஐயோ இதோட முடிஞ்சு, இதுக்கப்புறம் வாழ்க்கை இல்லைன்னு. ஆனால் தேவன் உங்களை ஒரு நாளும் கைவிடாத தேவன், உங்களை விட்டு அவர் ஒரு நாளும் விலகவே மாட்டார். தேவனுடைய வார்த்தை உங்கள் மனதிலே எப்பொழுது நிலைத்திருக்கும் பொழுது அவர் உங்களை மீட்டெடுத்து எப்படி அவருடைய குமாரன் இயேசு கிறிஸ்து மூலம் உங்களுக்கு புது சிருஷ்டியை கொடுத்து இந்த உலகத்தில் இருக்கிறவனை விடையும் மேலான ஒருவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார் என்ற அந்த உணர்வை உங்களுக்குள்ளே கொடுத்திருக்கிறார். இந்த மாதிரி ஒரு உணர்வு வரும்போது நீங்கள் எதற்கும் கலங்காதீர்கள். அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் உயர்ந்த கன்மலையின் மேல் அவர் நிறுத்துவார். இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்கள் பற்றிக்கொள்ளுங்கள். தினமும் இதே மாதிரி வார்த்தைகளை கேளுங்கள். என் தேவன், நான் சோர்ந்து போகும் நேரத்திலையும் என்னை மீட்டெடுக்கிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார். என்னை கைவிடாத தேவன். எத்தனை சூழ்நிலைகள் வந்தாலும் அதற்கான முடிவுகள், அதற்கான சொல்யூஷன்களெல்லாம் தருகிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார். நான் ஏன் கலங்க வேண்டும் என்று உங்கள் மனதிலே எப்பொழுது இதை நினைத்து கொள்ள வேண்டும். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், என்னை விட்டு விலகுவதில்லை என்ற இந்த எண்ணங்கள் உங்கள் மனதிலே ஓங்கி நிற்க வேண்டும். இந்த எண்ணம் அந்த எண்ணங்கள் இருக்கும் பொழுது ஒரு நாளும் உங்களுக்கு குறைவே வராது. ஆகையால் இந்த மாதிரி வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள். அதனால தான் கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பிலே பேசிக்கொண்டு வருகிறோம். இந்த மாதிரி வார்த்தைகளை தினமும் கேளுங்கள். உங்களுடைய மனம் இன்னும் பலப்படும். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.